Ponni சீரியல்ல நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சக்தி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சக்தியோட அப்பா வந்து என்னாச்சுடா, இப்பதானே கொஞ்சம் நல்லா இருந்த, அதுக்குள்ளவே மறுபடியும் என்னடா உங்களுக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சக்தி அழுதுகிட்டே பொண்ணு என்னை விட்டு போறேன்னு சொல்றப்ப அதை என்னால் ஏற்றுக்க முடியல, மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்க நல்லா சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. உடனே சக்தி கிட்ட வந்து அவங்க அப்பா வந்து பேசுறாங்க, இது எல்லா தப்புக்கும் காரணம் நீ தானடா, நீ மட்டும் பொண்ணு மேல கரெக்டான நம்பிக்கை வச்சிருந்தா அவ உன்னை விட்டு போகணுன்ற எண்ணமே வந்திருக்காது. உன் அம்மா மேல வச்சிருக்க நம்பிக்கையே உன் பொண்டாட்டி மேல நீ வச்சிருக்கணும் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாப்பா நான் ஒத்துக்கிறேன், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், அதுக்காக வந்து என்னை விட்டு பொண்ணு போகணும்னு முடிவு எடுத்தது மட்டும் சரியான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி சக்தி பேசிட்டு இருக்காங்க. உடனே சக்தி கிட்ட வந்து ரொம்பவே வருத்தமா வந்து இங்க பார், அவளை வந்து உன்னை வாழ்க்கையை விட்டு போக சொல்லிட்டு வேணாம், நீ அப்படியெல்லாம் நினைச்சு பார்க்காத, நான் எப்படி இருந்தாலும் பொண்ணையோட காலில் விழுந்துனா கூட உன் கூட சேர்ந்து வாழ நான் சொல்லுவேன், நீ கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு சக்தியோட அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சக்தியும் ரொம்பவே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பொன்னி வந்து சக்தியை மன்னிச்சு ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஈகரா இருக்காங்க. ஆனா பொன்னி வந்து சக்தியை மன்னிச்சு ஏத்துப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.